இனிமையான காதல் பயணம் அமையும். ஆனாலும் வாக்குவாதம் யாருடையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. யாரெல்லாம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இறைவனுடைய பரிபூர்ண அருள் எப்பொழுதுமே கிடைக்க இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதங்க 9ஆம் நாள் 2022ஆம் வருடம் சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கையும் 3ஆம் இடத்தில் சுக்கிரனும் அமைந்துள்ளார். எல்லா கிரக நிலைகளிலுமே சூப்பரான நிலையில் அமைஞ்சிருந்தாலும் இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுவதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா கோபப்படாம அமைதியா நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. இறை வழிபாடுகள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் மன நிம்மதியையும் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு நல்ல ஆதரவுகள், நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, மற்றவர்களை பார்த்தாலே பயப்படக்கூடிய சில நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. அது உங்களுடைய நன்னடத்தை காரணமாக அது உங்களுக்கு பிரைஸா இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஆதரவு இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய ஊக்கத்தையும் நல்ல உற்சாகத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சில சங்கடங்களை தவிர்த்துக்க முடியும். பேசுறது நான் சொல்றது ஏதாவது மீட்டிங்ல பேசுறது மட்டும் இல்லை, நீங்க சோசியல் மீடியாலையும் இன்னைக்கு சைலண்டா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சோசியல் மீடியாலையும் உங்களது கருத்துக்களை நீங்கள் வெளியிடும் போது யோசித்து செயல்படாமல் வெளியிட வேண்டாம். நீங்கள் கருத்துக்களை எங்க வெளியிட்டாலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியம். நீங்க தேவையில்லாத பேச்சை பேசி நேரத்தை வீணாக்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் அமையறதுனால உங்களுடைய பேச்சை மற்றவங்களை கேட்கல அப்படின்னா நீங்க அமைதியா இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்துல நீங்க எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கையை இனிமையாகவே அமையுங்க. சில பயணங்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது அந்த காதல் வாழ்க்கை என்றது இன்றைய தினம் கொஞ்சம் கம்மியான நேரம் தான் உங்களுக்கு அனுபவிக்கிறதுக்காக கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய வேலைகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை ஃபுல்லா என்ஜாய் பண்ண முடியாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தேவைதானா, ஏற்கனவே இருக்கிற பொருளை நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணிட்டு புதிய பொருள் வாங்குறது நல்லதுங்க. எந்த விதமான புதிய முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. யாரையுமே நம்பாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த விதமான பண பரிவர்த்தனைகளையும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அலர்ட்டா இருக்கிறது அவசியம். இன்றைய தினம் உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் அவசியங்க. சர்ச்சைக்குரிய வகையில் நீங்கள் பேசுறதோ யார்கிட்டயாவது வம்பிழுக்கிறதோ இன்னைக்கு கண்டிப்பாக வேண்டாம். ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எங்கே போனாலும் உங்களுடைய பொருட்கள் உடைமைகள் சரியா இருக்கா அப்படின்றத நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு செக் பண்ணிக்கிறது இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு சங்கடங்களை தவிர்க்க முடியக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்த உதவுங்க. யாரையுமே நம்பி இன்றைய தினம் நீங்கள் வந்து பணம் கொடுக்கறது வேண்டாம். யாரையும் நம்பி கடன் வாங்கவும் வேண்டாங்க. நான் இப்போ இதை வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டும் யாருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்டு, உங்களது வேலை உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நீங்கள் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கோபம் வந்தால் நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே உங்கள் மேல் நியாயமாகவே இருந்தாலும் அதற்காக நீங்கள் இன்றைய தினம் சில சங்கடங்களை சந்தித்தாலும் நீங்கள் கோபப்பட வேண்டாம். அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் காரணமாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தியானம் மற்றும் யோகா செய்யலாம், இறை வழிபாடு செய்யலாம். இதன் மூலமாக உங்களது கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியுங்க. காதல் வாழ்க்கையில இனிமையை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை எண்ணி இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட சில மிகப்பெரிய பணம் பட்டுவாடா சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் முடிஞ்ச அளவு தவிர்த்துறது நல்லதுங்க. முதலீடுகள் செய்யறதுக்கான இப்ப சரியான தருணம் இல்லை. அப்படி ஏற்பட கண்டிப்பா வந்து முதலீடு பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலை வரும்போது நீங்க சுதந்திரமா நீங்களே வந்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. சில எக்ஸ்பர்ட் கிட்ட ஆலோசனை பெறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். மொத்தத்துல இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு முதலீடுகளை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்க. உங்களுக்கான நேரத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு சில அன்பான சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது வாழ்க்கை துணையின் பேச்சால் உங்களுக்கு கோபம் இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணை அதை இன்றைய தினம் தனது அன்பால் சரி செய்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சக்திகளுக்கு மேல நீங்க எந்த வேலையிலும் செய்யாதீங்க. அது உங்களது உடல் நலனை தான் பாதிக்கும். உங்களால என்ன முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயங்களை மட்டும் செய்யறது நல்லதுங்க. ரொம்ப ஹெவியான வெயிட்டை தூக்குறது, மேலும் இந்த நான் செய்யறேன் அதை நான் செய்யறேன் எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்து விட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு மனக்குழப்பங்கள் சிறிது வர வாய்ப்புகள் இருக்கு. ஞாபகம் மறதியும் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது வழக்கமான வேலைகளை வழக்கம் போல செய்து இனிமையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு கூட பாத்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது தினசரி வீடியோக்களை நீங்க மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். ஸோ நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், நம்பர் 4 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையுங்க. அதிலும் லைட் ரெட் கலர் உங்களுக்கு ரொம்ப லக்கியாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் இருக்குங்க. எந்த விதமான போட்டிகளையும் நீங்கள் சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய மன தைரியமும் உங்களுக்கு இருக்குங்க. தேவையில்லாத சில கற்பனையான சிந்தனைகளை மனதில் வைத்துக்கொண்டு அதை நினைத்து நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களது வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல செய்யலாம். பயனற்ற சிந்தனைகளை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி என அனைவருடனும் நீங்கள் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் எவ்வளவு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழியிலும் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமைய இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு இனிமையான நல்ல சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பெயரை கெடுக்கிறதுக்குன்னே சில பேர் காத்திருப்பாங்க. அதனால உங்களுக்கு சில அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அது சரியாகிவிடும்ன்றதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். அலைச்சல்களும் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடியதாகவே அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.
கூட்டு.
எனவே நமது வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியுங்க, ஆன் டைமில் பார்க்க முடியும். ஸோ மறக்காம நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.